தமிழ்நாட்டை ஆளும் திரு மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாயை கூட வழங்கவில்லை என்பது பொதுமக்கள் சிலருடைய கருத்தும் எதிர்க்கட்சிகளின் கருத்துமாக உள்ளது. நாம் அனைவரும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மத்திய அரசுக்கு நிதி நெருக்கடி ஏற்பட்டால் பிற நாடுகளில் இருந்தோ, உலக வங்கி போன்ற வங்கிகளில் இருந்தோ அல்லது ரூபாய் நோட்டுகளை அதிகப்படியாக அச்சிட்டோ சமாளித்துவிடும். அதிகப்படியாக ரூபாய் நோட்டை அச்சிடும் போது ரூபாயின் மதிப்பு குறைந்து விலைவாசிகள் மேல் நோக்கி சென்றுவிடும். தற்போது தங்கம் விலை வரலாறு காணாத அளவில் சவரன் சுமார் 60,000 ரூபாய்க்கு உயர்ந்துள்ளதும், அரிசி பருப்பு விலைகள் மிக அதிகமாக உள்ளதும், அதிகமாக ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்பட்டுள்ளன என்பது படிக்காத பாமரனுக்கு கூட தெரிந்த விஷயமாகும். ரூபாய் நோட்டுகளை அச்சிடும் அதிகாரம் கொண்ட ரிசர்வ் வங்கி மத்திய அரசின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. பிரதமர் மோடி அவர்கள் 1000 ரூபாய் நோட்டுகள் செல்லாது என்று அறிவித்தவுடன் 1000 ரூபாய் நோட்டு செல்லாமல் போய்விட்டது. ஆனால் மாநிலங்களின் நிலைமை வேறு. மத்திய அரசு வழங்கும் நிதி மற்றும் வாகன வரி, நிலம் பதிவு செய்வதில் வரும் வருமானம், டாஸ்மாக் போன்றவைகளிலிருந்து வரும் வருமானம், சினிமா கேளிக்கை வரி போன்றவைகளிலிருந்து வரும் வருமானத்தை கொண்டு வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டிவிட்டு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம், அரசு மருத்துவமனைகளை நிர்வகித்தல், பாலங்கள் ரோடுகள் அமைத்தல் போன்ற செலவுகளை மேற்கொண்டு மாநில அரசை நடத்த வேண்டியுள்ளது. மாநில அரசுக்கு வந்த முக்கிய வருமானமான விற்பனை வரியை மாநில அரசிடம் இருந்து மத்திய அரசு பிடுங்கிக் கொண்டது. வசூலாகும் ஜிஎஸ்டியில் இருந்து வாக்களித்தபடி சமமாக பிரித்து வழங்காமல் மத்திய அரசு தற்போது குஜராத், யூபி போன்ற பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கு ஆதரவு அளிக்கும் திரு சந்திரபாபு நாயுடு ஆளும் ஆந்திரா மற்றும் திரு நிதிஷ்குமார் ஆளும் பீகார் போன்ற மாநிலங்களுக்கு அதிகமாகவும், எதிர்க்கட்சிகள் ஆளும் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களுக்கு குறைவாகவும் வழங்குகிறது. பிஜேபிக்கு சாதகமாக மாநிலங்களுக்கு மத்திய அரசின் திட்டங்களும் அதிகமாக கிடைக்கின்றன. காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்த காலத்தில் இவ்வாறு பாரபட்சம் காட்டாமல் மத்திய நிதியை சமமாக வழங்கியது. இவ்வாறு பாகுபாடு காட்டினால்தான் மத்தியில் ஆளும் பிஜேபி அரசு தொடர்ந்து ஆட்சியில் நீடிக்க முடியும் என கருதுகிறது.
சமீபத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட மத்திய பட்ஜெட்டை நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் என்று எதிர்க்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி விமர்சித்தார். மத்திய நிதி அமைச்சராக உள்ள திருமதி நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டிருந்தும் பயன் ஏதுமில்லை. ஆக தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு குடும்ப தலைவரை போல இருக்கிற மாநில அரசின் வருவாய் மற்றும் மத்திய அரசு வழங்கும் நிதியையும் வைத்துக்கொண்டு போராட வேண்டிய நிலை உள்ளது. உதாரணமாக தமிழ்நாட்டில் உள்ள போக்குவரத்து துறையை எடுத்துக்கொண்டால் சமீபத்திய ஆய்வு அறிக்கைப்படி தமிழக போக்குவரத்து துறை கடும் நிதி நெருக்கடியில் உள்ளது. இந்த போக்குவரத்து துறை பல ஆயிரம் கோடி ரூபாய் பணம் கடன் வாங்கி அதற்கு வட்டி செலுத்திக் கொண்டிருக்கும் நிலையில் போக்குவரத்து ஊழியர்களுக்கு சம்பளம், டயர் போன்ற தேய்மான பொருட்கள் வாங்கி பஸ்களை நிர்வகித்தல், புதிய பஸ்களை வாங்குதல் போன்ற பலவற்றை சந்திக்க வேண்டியுள்ளது. பணியில் இருந்து ஓய்வு பெறும் ஊழியர்களுக்கான நிலுவைத் தொகை போன்றவற்றை வழங்க வேண்டியுள்ளது. வசூலாகும் டிக்கெட் பணத்தில் இவற்றை சரிக்கட்ட முடியவில்லை. நகர பஸ்களில் பெண்களுக்கு இலவச பயணம் என்ற மாபெரும் திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்துள்ளார். இதனால் பல லட்சம் பெண்கள் தினமும் பயன்பெறுகின்றனர். இந்த திட்டம் அதிமுக ஆட்சியில் இல்லை. தமிழ்நாடு முழுவதும் அரசு அலுவலகங்களும் தமிழக அரசு அலுவலர்களுக்கு குடியிருப்புகளும் ஏழைகளுக்கு வீடுகளும் அரசு பஸ் பள்ளிகளில் வகுப்பறைகளும் கழிப்பிடங்களும் மற்றும் பல அரசு கட்டிடங்களும் கட்டப்பட்டு வருகின்றன. இதேபோல பொதுப்பணித்துறை, கல்வித்துறை, சுகாதாரத்துறை, மின்சாரத்துறை போன்ற எல்லா துறைகளையும் அரவணைத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் உள்ளார். துண்டு விழும் பணத்தை கடுமையான நிதி நெருக்கடிக்கு மத்தியில் கடன் வாங்கித்தான் சமாளிக்க வேண்டியுள்ளது. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அரசு அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களிடம் கலந்து பேசி மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள ஏழை குடும்பங்களை கண்டறிந்து ஏழை மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கடந்த அதிமுக ஆட்சியில் இந்த திட்டம் இல்லை. ஏழை மாணவ மாணவிகள் கல்வி கற்பதற்கு ஏதுவாக அரசு பள்ளிகளில் மற்றும் அரசு உதவி பெறும் ஏழை மாணவ மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. தமிழ்நாடு முழுவதும் இந்த தொகை வழங்கப்படுகிறது.
வேலூர் பொறியியல் கல்லூரி நிறுவனர் திரு ஜி விஸ்வநாதன் அவர்கள் ஏழை மக்களுக்கு திமுக அரசு செய்யும் உதவிகளை வெகுவாக பாராட்டினார். இந்த திட்டம் கடந்த அதிமுக ஆட்சியில் இல்லை. அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் தமிழகம் முழுவதும் இப்போது நடைமுறையில் உள்ளது. இந்த திட்டம் கடந்த அதிமுக ஆட்சியில் இல்லை. திமுக அரசு பதவியேற்பதற்கு முன்னால், அதாவது கிட்டத்தட்ட 3 ஆண்டுகளுக்கு முன்னால் சென்னை நகரம், குறிப்பாக வேளச்சேரி, தாம்பரம் பகுதிகள் மழை வெள்ளத்தால் எவ்வாறு மூழ்கின என்பதையும், தற்போது மழை காலங்களில் இந்த பிரச்சனை எவ்வாறு குறைந்துள்ளது என்பதை மக்கள் அறிவார்கள். திமுக ஆட்சியில் அரசு மருத்துவமனைகள் எவ்வாறு சிறப்பாக செயல்படுகின்றன என்பதை மக்கள் அறிவர். தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களின் செயல்பாடு மிகவும் சிறப்பாக உள்ளது. பத்திர பதிவுத்துறையில் நடந்து வந்த முறைகேடுகளை தவிர்க்க பல புதிய நடைமுறைகள் வந்துள்ளன. வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் லஞ்சத்தை ஒழிக்க பல புதிய நடைமுறைகள் வந்துள்ளன. இந்து அறநிலைத்துறை மற்றும் அதன் அமைச்சரின் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கின்றன. பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள கோவில் சொத்துக்கள் ஆக்கிரமிப்பு செய்தவர்களிடமிருந்து மீட்கப்பட்டுள்ளன. பொதுவாக அனைத்து துறைகளும் திமுக ஆட்சியில் சிறப்பாக இயங்குகின்றன. திமுக கூட்டணியில் சேராத ஒரே காரணத்திற்காக தேமுதிகவிலிருந்து விலகியவர்தான் ஈரோடு கிழக்கு தொகுதியின் இடைத்தேர்தலில் போட்டியிடும் திரு சந்திரகுமார். திரு சந்திரகுமார் சரியான முடிவை தேர்ந்தெடுத்தாரா இல்லையா என்பதை இன்னும் சில நாட்களில் ஈரோடு கிழக்கு தொகுதியின் தேர்தல் முடிவுகள் சொல்லிவிடும். முன்னாள் நாடா எம்எல்ஏவான திரு சந்திரகுமார் தேமுதிகவில் தொடர்ந்திருந்தால் அவரது அரசியல் வாழ்வு முடங்கி போயிருக்கும். திரு சந்திரகுமார் தமிழக அமைச்சரவையில் அமைச்சராகும் வாய்ப்பு உள்ளது. திருமதி பிரேமலதா விரக்தியில் திமுகவை தடை செய்ய வேண்டும் என்று ஒருமுறை கூறினார். இப்போது திருமதி பிரேமலதா வாய்க்கு வந்தபடி திமுகவை குறை கூறி வருகிறார். தமிழக எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி போல பேசவில்லை. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கு விஷயமாக சட்டசபையில் பல மணி நேரம் பேசிக் கொண்டிருக்கிறார். உயர்நீதிமன்ற தீர்ப்புப்படி இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டது.
தனது கையில் இருந்த நெடுஞ்சாலை துறையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது உறவினர்களுக்கு டெண்டர் வழங்கி பல கோடி ரூபாய் ஊழல் செய்தார் என்ற வழக்கு நிலுவையில் உள்ளது. சொத்து குவிப்பு வழக்கில் செல்வி ஜெயலலிதா சிறையில் அடைக்கப்பட்டார். சென்னையில் அரசினர் தோட்டத்தில் திமுக அரசால் கட்டப்பட்ட தலைமைச் செயலக கட்டிடம் மருத்துவமனையாக மாற்றப்பட்டுள்ளது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளில் ஒன்றில் கூட அதிமுக கூட்டணியால் வெல்ல முடியவில்லை. வாய்ப்பு இருந்தும் திமுகவுடன் கூட்டு சேராமல் இனம் இனத்தோடு சேரும் என்பதற்கு ஏற்ப அதிமுகவிடம் கூட்டணி வைத்துக் கொண்ட பாமக தொடர் தோல்விகளை சந்தித்து வருகிறது. பாமக கோட்டை என்று கருதப்பட்ட தர்மபுரி நாடாளுமன்ற தேர்தலில் கடந்த இரு தேர்தல்களிலும் திரு அன்புமணி அவர்களும் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களும் தோல்வியை தழுவினார்கள். திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மத்தியில் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது இந்தியன் மெடிக்கல் கவுன்சில் தலைவர் திரு கேட்டன் தேசாயோடு சேர்ந்து மருத்துவக் கல்லூரிகளுக்கு அங்கீகாரம் வழங்கியதில் 1000 கோடி ரூபாய்க்கு மேல் ஊழல் செய்ததாக கூறப்படுகிறது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இன்னும் பதவி ஆசையும் பணத்தாசையும் தீராததால் மத்தியில் அமைச்சர் பதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் கடந்த தேர்தலில் பாஜகவோடு பாமக கூட்டணி அமைத்தது. திரு அன்புமணி அவர்களை புரிந்து கொண்ட பிஜேபி எம்பியாக திரு அன்புமணி இருந்தும் அவருக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்கவில்லை. சார், இப்போது பாஜக தலைவர் திரு ராம்தாஸ் அவர்கள் வாய்க்கு வந்தபடி திமுகவை வசைபாடி வருகிறார். பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை மற்றும் பாஜகவை சார்ந்த திரு ஹெச் ராஜா, திருமதி தமிழிசை போன்றவர்கள் எதற்கெடுத்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் பற்றியும் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் பற்றியும் குறைவாக கூறுகிறார்கள். டைரக்டர் கே பாலச்சந்தர் அவள் ஒரு தொடர்கதை என்ற திரைப்படத்தில் கூறியதைப் போல காலிட்டின் சத்தம்தான் போடும். கலைஞர் கருணாநிதி காலத்தில் அரசியலுக்கு வருவதை யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் என்று கூறிய நடிகர் ரஜினிகாந்த் இப்போது திரு ஸ்டாலின் ஆட்சியில் அரசியல் பேசுவதையே விட்டுவிட்டார். திரு ரஜினிகாந்த் அவர்களிடம் தமிழக ஆட்சியை ஒப்படைத்திருந்தால் மாலைகளை பெற்றுக்கொண்டே கையசைத்து சென்றிருப்பார். புதிதாக கட்சி தொடங்கியிருக்கும் நடிகர் விஜய் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. கூட்டணியில் இருந்து கொண்டே திமுக அரசை குறை கூறும் கம்யூனிஸ்ட் கட்சியினர் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் பெருந்தன்மையோடு ஈரோடு கிழக்கு தொகுதியை திமுகவுக்கு விட்டு கொடுத்ததை எண்ணி பார்க்க வேண்டும். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி நடத்துகிறார். கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக வருடத்திற்கு 12,000 ரூபாய் வழங்கப்படும் நிலையில் இந்த பொங்கல் பண்டிகைக்கு 1000 ரூபாய் வழங்காததை தமிழக மக்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.